ஏம்மா வா, சுடு தண்ணியில் குளிக்கலாம் வா. ஏண்டம்மா, ஏனம்மா உனக்கு பிடிக்காத சுடு தண்ணி? ஏன் தங்க பிள்ளை? கொஞ்சமாக ஊற்றிக்கலாம் தங்கம் சுடு தண்ணி. ஆ ஓகேவா? இரு இரு, அவுக்காத அவுக்காத, வெயிட் பண்ணு. ஆ சுத்து குளிக்கலாமா? போய் ஃபேஸ் எல்லாம் வாஷ் பண்ணிட்டு குளிக்கலாமா சுத்தண்ணியில்? அதுக்கே நீ அழுகுற? ஓகே தானே தங்கம்? தண்ணியில் என்ன பண்ணணும் தங்கம்? ஐஸ் போடணுமா? ஏன் சூடா இருக்கா? ஐஸா போடணும் சுடு தண்ணி இல்லை. இங்க பாருங்களேன் அம்மாவை, சுத்தண்ணியில் ஐஸ் போடணுமாடி? அம்மா நான் வர்றேன், வாங்க குளிக்கலாம், வாங்க குளிச்சுட்டு போகலாம் வாங்க. ஏம்மா ஏண்டம்மா ஏன் சுத்தண்ணி வேணாமா? ஆ ஓடணுமா? எதுக்குமா? கொஞ்சம் குளிச்சுட்டு போயிடலாம் என்ன? அச்சோ சரி சரி வேணாமாடி. சுச்சோ தங்க புள்ள நீங்க, குட் கேர்ள் நீங்க. சரி ஓகே, அம்மா ஊத்தல சுத்தண்ணி. ஓகே ஸ்மைல், கண்ணு தொடங்க, கண்ணு தொடச்சிக்கோங்க பாப்பா. சரிடி தங்கம், நான் ஊத்தல. I love you சொல்லுங்க அம்மாக்கு. அம்மா பேச்சு கேட்பீங்களா? அம்மா சொல்றது கேட்பீங்களா? கேக்குறியாடி தங்கம்? சரிடி, அம்மா தங்க புள்ள தானே உனக்கு. நான் வரேன் நான் வரேன். அம்மா தங்க புள்ள தானடி உனக்கு. சரி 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 போகலாம். I love you. Subscribe பண்ணுங்க சொல்லு, சொல்லிடு, நம்ம போகலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு. ஓகேடி தங்கம், பாய் சொல்லு. அழுகாம சொல்லு தங்கம்.
பாய்.